ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் இறால் தொக்கு எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேனை அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி 3 கிராம்பு போட்டுக்கலாம், 3 ஏலக்காய், அதுக்கப்புறம் ஒரே ஒரு அந்த ஒரு நீட்டமான ஒரு பட்டை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பிரியாணி இலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு அன்னாசி பூ 1 போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கடல் பாசி போட்டுட்டு 2 பச்சை மிளகாவை நான் சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ண வச்சுக்கலாம். அது ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் 3 பெரிய சைஸ் பல்லாரி எடுத்து வச்சு சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். 5 மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணுறதுக்காக, அது கோல்டன் ப்ரௌன் வர்றதுக்காக நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். சரியா? இந்த உப்பு எதுக்காக போடணும்னா வெங்காயம் சீக்கிரமாக மசையறதுக்காக இது போடுவாங்க. நம்ம அதே போட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 2 டொமேட்டோ சாப் பண்ணி ஸ்மால் பீசஸாக சாப் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அது மசஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். மசாலாயோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் கரம் மசாலா எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு வாட்டர் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கு அதுக்கப்புறம் நம்ம இறாலை எப்படி கழுவலாம் பார்த்தலாம். தேவையான அளவு மஞ்சள்தூள், அதுக்கப்புறம் உப்பு நல்லா போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ கழுவி வச்சாச்சு. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மேலே வந்துடுச்சு. இதுக்கப்புறம் இப்போ நம்ம தேவையான அளவு பொட்டேட்டோ கட் பண்ணி வச்சுருக்கோம், அந்த பொட்டேட்டோவை தட்டிடலாம். பொட்டேட்டோ தட்டினதுக்கப்புறம் ஒரு கிளறி விட்டு எடுக்கலாம்.
அப்புறம் இது இறால் கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் புதினா போடுறேன். உங்களுக்கு வேணும்னா அது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். ஃப்ளேவருக்காக மட்டும்தான் நான் போடுறேன். அதையும் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம அது கொதிச்சு வந்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம இறாலையும் சேர்த்துக்கலாம். இப்படி ஒன்று ஒன்றாவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் அதையும் கொஞ்சம் தண்ணியில் மூங்குற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிற வேண்டியதான். அப்புறம் இடையில மூடி மூடி பார்த்து கிண்டிக்கலாம், கிளறி விட்டுக்கிற வேண்டியதான். ஏன்னா அது அடி பிடிச்சிடக்கூடாது இல்லையா, அதுக்காக. இப்போ பாருங்கள் எப்படி கலகலன்னு கொதிக்குது பாருங்கள். அப்புறம் நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சிருக்கிற கொத்தமல்லியை தூவி ஒரு ஃப்ரை பண்ணி ஒரு மாதிரி கிளறி விட்டுட்டு ரெடி. அவ்வளோதான், வாங்க சாப்பிடலாம். இந்த மாதிரி வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு.